வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. இன்னைக்கு நம்ம எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா, இந்தியாவின் முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு சப்சிடியில் விவசாய கருவிகள் தரதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்திய அரசாங்கம் வந்து வேளாண்மை இயந்திரமாக்கம் திட்டத்தின் கீழே விவசாயிகளுக்கு வந்து டிராக்டர், பவர் டில்லர், ரொட்டேக்டரு, அப்புறமா தென்னை மரம் ஏறத்துக்கு உண்டான கருவிகள், இது போன்ற நிறைய கருவிகள் வந்து சப்சிடியில் தந்துட்டு இருக்காங்க. அந்த சப்சிடியில் எப்படி நம்ம அந்த இயந்திரத்தை வாங்கணும், அதுக்கு என்னன்ற விஷயத்த இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, என்னென்ன ப்ரூஃப் வேணுன்றதை பார்த்துடலாம். என்னென்ன ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா, Aadhaar card, driving licence, PAN card, voter I D, passport, இதில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் கம்பல்சரி வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி அதாவது நில வரைபடம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும். பாஸ்புக்கினுடைய முதல் பக்கம் நல்லா தெளிவாக இருக்கணும். இதெல்லாம் இந்த ப்ரூஃப்லாம் வேணும். இதெல்லாம் வச்சுட்டு வேளாண் பொறியியல் துறையில் வந்து சீனியாரிட்டியில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான், ஆஃப்லைனில் கிடையாது. இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சோடனே அதுக்கப்புறம் உங்களுக்கு என்கொயரியில் விசாரணை முடிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சாங்ஷன் ஆர்டர் வரும். நீங்கள் சாங்ஷன் ஆர்டர் வந்தோடனே அதை நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்களோ அதை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அதிகாரிகள் வந்து நீங்கள் அந்த பொருள் வாங்கினதெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன அந்த சப்சிடியோ அந்த சப்சிடி வந்து உங்களுடைய அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. இதை வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது எல்லாருக்கும் பயன்படும்னு நினைக்கிறோம். அது இல்லாமல் இது வந்து அது எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் நம்ம கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கான வந்து டிராக்டர் வந்து ஃப்ரீயாக தந்துட்டு இருக்காங்க ஓ சிறு குறு விவசாயிகளுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விதைகள்லாம் வந்து மானியத்தில் தராங்க. உங்களுடைய உரங்கள்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ இது இருக்குது, ஸ்டோரேஜ் எவ்வளோ இருக்குன்ற விஷயங்கள்லாம் தராங்க. அதுக்கு வந்து நாங்கள் உழவன் செயலி அதை பற்றி நாங்கள் வீடியோ அந்த சேனல்லே போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க்கை நம்ம சேனலில் தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.